உடுத்தி வெளியே வந்தா உடனே எடுத்துடணும்.
சரியா?
என்ன பெத்தையா எனக்கு உத்தத்தாரு பிள்ளையம்மா, உத்தத்தாரு பிள்ளையம்மா.
இன்னைக்கு உத்தகாரம் பிள்ளையம்மா.
ஆமா.
என்ன பெத்த ஐயா, நான் உத்தத்தாரும் பிள்ளையம்மா, உத்தத்தாரும் பிள்ளையம்மா.
ஐயா, எனக்கு கட்டு கரும்புச்சார, கட்டும் கரும்புச்சார.
என் செல்ல புள்ள ராசாத்தியா.
என்ன பெத்தையா புண்ணியர, என் சீரமுள்ள ராசா, என்ன பெத்தையா புண்ணியர, ராசா எனக்கு கட்டி வெளியே வந்தா, கட்டி வெளியே வந்தா.
முன்னியர. ஐயா, நீங்க கடுகு உருண்டு வரும். என்ன பெத்த ஐயா, நீங்க கடுகு உருண்டு வரும், கடுகு உருண்டு வரும். இன்னைக்கு கனமழையும் பெய்து வரும். கட்டி மகன் ஆறு பேருக்கு நீங்க கனமழையும் பெய்து வரும்.
ஆமா.
ஐயா, நீங்க கடுக பெருகுவாமா? பெத்த மகன் ஆறு பேர் இன்னைக்கு கடுக பிறகுவாமா, கடுக பிறகுவாமா?
ஐயா, எனக்கு மிளகு உருண்டு வர, மிளகு உருண்டு வர.
ஐயோ.
ஐயா, ஐயா, அம்மா. ஐயா, அப்ப எனக்கு மிளகு உருண்டு வர, மிளகு உருண்டு வர.
ஐயா.
என்ன பெத்தையா நம்ம வீட்டு வாசலோட கிடைக்குமே அமலையும் பெய்து வர, மழையோ பெய்து வர.
இன்னைக்கு முத்தத்தில் அடிக்க மரம். என்ன பெத்த ஐயா, நீங்க முத்தத்தில் அடிக்க மரம், முத்தத்தில் அடிக்க மரம்.
4 நாளைக்கு பாட்டு படிச்சோம்னா பாட்டை ஃபுல்லா மறந்து தொலைச்சிருவேன் நானு.
இன்னைக்கு முட்டாசு காக்கி மரம். என்ன பெத்த ஐயா, நீங்க முட்டாசு காக்கி மரம். என்ன பெத்த ஐயா, பெத்த மக்க ஆறு பேர் இன்னைக்கு முட்டாசு தின்ன மக்க. இன்னைக்கு முட்டாச தின்ன மக்க.
நான் இன்னைக்கு முட்டாசு நமகா, முட்டாசு நமகா.
ஐயா.
என்ன பெத்த ஐயாவே, என்ன பெத்த புண்ணியர், என்ன பெத்த ஐயா கிடைக்கும் முகாடி வாடகமா, முகாடி வாடகமா.
புண்ணியரே. என்ன பெத்த தாயாரே.
உனக்கு கரையில் அடிக்க வரா, கரையில் அடிக்க வரா.
ஐயோ.
என்ன பெத்த ராசாவே, என்ன பெத்த புண்ணியர், ராசனுக்கு கரையில் அடிக்க வரா, கரையில் அடிக்க வரா.
புண்ணியரே.
என்ன பெத்த ஐயா நம்ம பெற்று வாசல உனக்கு ஒரு கல்கண்டு காக்கி வரா, கல்கண்டு காக்கி வரா.
ஐயா.
நீ பெத்த மகன் ஒரு மகள, செல்ல மக ஒரு மகன்.
ஆமையா. என்ன பெத்த ஐயா,
நான் எனக்கு கண்கலங்கி வாடுதானே, கண்கலங்கி வாடுதானே.
என் கட்டி வைரமே, என் பணபத்த செல்வமே.
ஐயனுக்கு இல்லாத வாசல இறந்து வாசல்
ஐயா.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல, அதாவது பாத்துக்காங்க,
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல, அதாவது பாத்துக்கங்க,
ஒரு தாயார் பாடலை பாடிவிட்டு மீண்டும் மீண்டும் நிகழ்ச்சிக்கு வருவோம்.
ஆமையா, மீண்டும் நிகழ்ச்சிக்கு வருவோம்.
தாயார அடிக்கார் அம்மா, தாயார தாயார
தாயாரே கட்டி மக்க தாயாரே டிங்கல்லனா தாயாரே தாயாரே
தாயார அடிக்காரா, தாயார அடிக்கானா தாயார தாயார.
அம்மா தாயார் அடிஞானா தாயார் அடிஞானா தாயார தாயார.
தலவாச தாயார தாயார.
தலவாச கட்டிமக தலவாச பந்தலில தாயார்.